டியூஸ்டே மார்னிங் பிரம்ம முகூர்த்த பூஜையோட 12வது நாள், அதோட புரட்டாசி மாத தொடக்கமும் கூட. பெருமாளை வெளியில் எடுத்து வச்சு இன்றைக்கி பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்ற வேண்டிய விளக்கு எந்த தடங்களும் இல்லாமல் ஏற்றி முடிச்சிட்டேன். அண்ட் புரட்டாசி ஆரம்பித்தாலே போதும், வீட்டில் யூஸ் பண்ணுற உப்பு மிளகாத்தூள் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக மாற்றிடுவோம். அதுதான் ஒன்று ஒன்றா மாற்றிட்டு இருந்தேன். இதெல்லாமே மாற்றி எடுத்து வச்சாச்சு. இதோட பாத்திரங்களும் கூட வந்து புதுசாக, அதாவது நான்வெஜ் வந்து யூஸ் பண்ணாத பாத்திரங்களாக புழங்குவாங்க. குக்கர் எங்கள் வீட்டில் அந்த மாதிரி இல்லை. ஸோ சரவணா ஸ்டோர்ஸில் ரீசெண்டாக அந்த ஜோதி பிராண்டில் ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஸோ அதனால் நாங்கள் வந்து 5 லிட்டர்ஸ் குக்கரும் ஒரு 2 லிட்டர்ஸ் குக்கரும் ஒன்று வாங்கியிருந்தோம். அது வந்து இந்த புரட்டாசி மாதத்துக்கு யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் அப்படியே எடுத்து வச்சுட்டு அடுத்த வருஷம் புரட்டாசி மாதத்தில் வெஜிடேரியன் புழங்கினது மாதிரி நம்ம அந்த பாத்திரத்தை வச்சுக்கலாங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தேன். நீங்கள் யாரெல்லாம் பாத்திரம் கூட புரட்டாசி மாதத்தில் மாற்றுவீங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் தோசை சப்பாத்தி ப்ரிப்பேர் பண்ணும்போது ஆயில் ஸ்பில் ஆகாமல் அப்ளை பண்ணுறதுக்கு இந்த ஸ்ப்ரே பாட்டில் மீஷோவில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அண்ட் எனக்கு ரொம்ப நாளாக ஒரு கேஷுவல் அவுட்ஃபிட் ஒயிட் கலரில் பார்த்துட்டு இருந்தேன். என்னோட பட்ஜெட் ரேஞ்சுக்கு எங்கேயும் கிடைக்கல. அட்லாஸ்ட் எனக்கு மீஷோவில் இந்த டாப்பை பார்த்தா ரொம்பவே சூப்பராக இருந்தது. இதோட காஸ்ட் 250 ருபீஸ். எப்படி இருக்குங்கிறது கமெண்ட் பண்ணுங்கள்.